இந்த U K Student Ambassador Programme Edufly Overseas அப்படிங்கிற ஒரு டிராவல் கம்பெனி அவங்கள வந்து மகரிஷி வித்யா மந்திர் பள்ளியோட இணைந்து அந்த பள்ளியில் இருக்கிற ஒரு எண்பது மாணவர்களை வந்து லண்டனில் இருக்கிற ஆஹ், இரண்டு மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களுக்கு ஆஹ், இந்த மாணவர்கள் அங்கே நம்ம பள்ளிக்கூட இந்த நான்கு சுவர்களுக்கு அப்பால் வெளியில் போய் அங்கே அந்த பல்கலைக்கழகங்களில் எப்படி கல்வி இருக்கிறது, என்ன என்ற மாதிரி ஒரு முன்னேற்றமான அங்கே நுணுக்கமான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது அறிவியலில், தொழில்நுட்பத்தில், மருத்துவத்துறையில் இது போன்ற ஆஹ், பன்முக தொழில், இதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அந்த அஹ், செயற்கை நுண்ணறிவு சொல்கிறோம் இல்லையா, அது எப்படி வந்து அஹ், நம்மளுடைய வாழ்க்கையை மேம்படுறதுக்காக பயன்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அஹ், விழிப்புணர்வு, அதை எப்படி மாணவர்கள் பயன்படுத்தி அஹ், மனித சமுதாயத்திற்கு தொண்டாற்றலாம் அப்படிங்கிற ஒரு அஹ், கற்றல், அந்த புதிய ஒரு சூழல்ல அங்கே இருக்கிற கலாச்சாரத்தில் அவர்கள் எப்படியெல்லாம் வந்து கல்வி ப- பயில்றாங்க அப்படிங்கிறத அவங்க இந்த நாட்டின் ஒரு அம்பாசிடர் சொல்லுவோம் இல்லையா, தூதர், அந்த மாதிரி மாணவ தூதர்களாக அங்கே போய் அங்கே கற்றறிந்து அவர்கள் மேன்மேலும் தங்களுடைய வாழ்வில் எப்படி முன்னேறலாம், அவர்களுடைய கல்விக்கு பிறகு மேற்கல்வியை எப்படி கொண்டு போகலாம், அல்லது எந்த மாதிரி வேலை வாய்ப்புகளை வெளிநாடுகளில் பயன்பெறலாம் என்பதற்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கு வித்திட்ட அனைத்து உள்ளங்களுக்கும், இந்த பள்ளிக்கும், எடுஃப்ளை நிறுவனத்திற்கும், இங்கு கூடியிருந்த அனைத்து நண்பர்களுக்கும், பிரிண்ட் மற்றும் எலக்ட்ரானிக் மீடியா சேர்ந்த நீங்கள் தான் இதை வந்து மாணவர்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போய் எல்லா இடங்கள்ல இருந்தும் எல்லா பள்ளிகள்ல இருந்தும் இது போல் இன்னும் நிறைய மாணவர்கள் இதை பயன்பெற்று அவங்க வந்து கல்வியை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதும், மாணவ முன்னேற்றம் இந்த சமுதாயத்திற்கு முன்னேற்றம், தேச வளர்ச்சிக்கு பயன்படும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துகிட்டு போவேன்னு நம்பி விடைபெறுகிறோம்.
Louder claps for these, yes? Come up on stage to collect your So these are students from different classes as well, from grade seven to grade twelve, and they're gonna be performing amazing when they go to different universities in the U K.
நன்றி, வணக்கம்.
So let's make sure we clap it up for them as the student comes up.
ஆமாம், சில மாணவர்களுக்கு அவர்களோட பெற்றோர்களும் கூட போகிறாங்க, ஆசிரியர்கள் கூட போகிறாங்க.
If anybody can whistle, it will also be nice. So yeah.
அவர்களுடைய பாதுகாப்புக்கான அத்தனை முயற்சிகளும் ஆ, பள்ளியும் எடுஃப்ளை ஓவர்சீஸ் நிறுவனமும் சேர்ந்து எல்லா முயற்சிகளும் எடுத்திருக்காங்க. அவர்களுக்கு தேவையான அந்த அவர்கள் உடல் ஆரோக்கியத்தை தே- கணக்கில் கொண்டு அவர்களுக்கு தேவையான உணவு, தங்குவதற்கு வந்து அஹ், மிகவும் சிறந்த வசதி மிக்க ஒரு அஹ், இடங்களில் தான் தங்க வைக்கப்படுகிறார்கள்.
Yes, some more claps for our students coming up on stage.
அவங்க சில பல்கலைக்கழகங்களுக்கு போகிறாங்கங்க. அந்த பல்கலைக்கழகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவீன் மேரிஸ் பல்கலைக்கழகம் அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகம் லண்டனில் இருக்குது. அந்த பல்கலைக்கழகம் உலக பல்கலைக்கழகங்களே அத்துணை நாடுகளையும் சேர்ந்து பட்டியலிட்டால் நூற்றி பத்தாவது இடத்துல இருக்குது. அந்த பல்கலைக்கழகத்தில் மருத்துவ கல்வி வந்து மிகவும் உயர்ந்தது. அங்கு போய் மருத்துவ கல்வி அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட எப்படி இருக்குது அப்படின்னு அவங்க சில விஷயங்களை வந்து அப்படி யாரோ சொல்லி கேட்கறது இல்லைங்க. அங்கே வந்து இந்த ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி hands on experience, debate, group projects, அந்த மாதிரி குழுவாக சேர்ந்து ஒரு கற்றல், அது இது புதிய விதமான ஒரு முயற்சி. அவங்களுக்கு இது வந்து ஈடுபாட்டோடு அவங்க இதில் இருந்து கற்றுக்கும் போது அவங்க நிறைய புது விஷயம் தெரிஞ்சுப்பாங்க. அவங்க இது வரைக்கும் கற்றதை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதும், அவங்க வந்து அது எப்படி அது அவங்களுக்கு வாழ்வியலில் வந்து உபயோகப்படும் அப்படிங்கிறது கற்றுக்க போகிறாங்க. அமெரிக்காவில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதே போல் இந்த நிறுவனமும் சில வருடங்களாக தொடர்ந்து இந்த போன பயண ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோவிட் நேரத்தில் சில வருஷங்களை அவங்களால செயல்பட முடியல. அதற்கு பிறகு மறுபடியும் இந்த முயற்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து இது போன்ற முயற்சியில் நிறைய பல்கலைக்கழகங்களுக்கு, நிறைய நாடுகளுக்கு நிறைய மாணவர்களை தொடர்ந்து அழைத்து போவாங்க. இது மூலமாக இது மூலமாக வந்து மாணவர்கள் சமுதாயம் நிறைய பயன்பெறுவாங்க. அதற்கு பத்திரிகை துறையாகிய நீங்கள் மிகவும் ஊடகத்துறையிலிருந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஊட்டச்சத்தாக இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய வேண்டுகோள்.
Thanks to all and the dear stu- and my dear students.
ஆமாம் ஆமாம்.
So as it has been uh, informed, uh, that is mentioned by our uh, guest, this program is a very, very important program that is just going to gain, you are going to gain a lot of knowledge, greater communication skills, and uh, hope that you will take it up seriously and do it wherever you are.
இல்லை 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 நான் it's okay, Aha ah ஒரு நல்ல initiative taken by the school. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆஸ்பெக்டில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொண்டு போகிறாங்க. ஏன்னா இந்த சார் ஆல்ரெடி சொன்னாங்க, AI இன்டெலிஜென்ஸ்க்காக ஒரு டிஃப்ரெண்ட்டான பேனர்லேருந்து students from one country to another country போகிறாங்க.
You are just going to represent our school, that our school, our country, it is our pride.
ஒரு cultural differences பார்க்குவாங்க. And also ஒரு Educational system அங்கே எப்படி அவங்க அந்த பசங்க எப்படி படிக்கிறாங்க, அது ஒரு கம்யூனிகேஷன் கேப் எல்லாமே இவங்கனால எவ்வளோ நல்லா பண்ண
All the best, children. Thank you once again.
So we'll just have a group photograph with all the students.
முடியும் school இவங்களுக்காக பண்ணி தராங்க. And also I wish all the very best to the students and also have a safe journey. Thank you.